ஆனால் தளபதி ஏன் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஏற்கனவே ஆண்டுட்டு இருக்க கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பலனும் இல்லை தமிழக மக்களுக்கும் சரி. ஏன்னா அவங்க கஷ்டம் போகிற மாதிரியே தெரில. ஸோ அண்ணன் வந்தாருன்னா கொஞ்சம் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் அண்ணன் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
ஆனா, அனுபவம் இல்லை விஜய்க்கு, அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாமல் எப்படி ஆட்சி ஆள நினைக்கணும்னு கேள்வி.
இல்லை, எப்பவுமே எல்லாருமே ஃபீல்டில் வரப்போ அனு அனுபவத்தோடு வரமாட்டாங்க. இதில் வந்து தான் நம்ம வந்து மக்களோட குறை நிறைகளை கேட்டு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஸோ எல்லாமே எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, போன உடனே யாருமே இது பண்ண மாட்டாங்க. இப்போ தான் இப்போ இந்த மீட்டிங்லாம் நடத்துகிறோம். இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களை மக்களோட குறை நிறைகளை கேட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு என்ன தேவைன்றது பண்ணாலே போதும், அனுபவம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
திமுக அதிமுக எழுபது வருஷம் அரசியல் அனுபவம் இருக்கு. ரெண்டரை வருஷம் வந்துட்டு இவர் ஆள நினைக்கிறது தவறு, அது முடியாது அப்படின்றாங்க.
இல்லை, இப்போ எந்த ஃபீல்டாக இருந்தாலுமே வர்றவங்கள ஆதரிப்போம். அது வந்த பேருக்கு தான் வந்து எது பெருசு எது சின்னதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இருக்கிற ஏற்கனவே ஆண்டது ஒன்றுமே பண்ணலை. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ரெண்டு கட்சியை தவிர வேறு எந்த கட்சியுமே இல்லைன்றதுனால தான் ரெண்டுத்தையுமே மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு இவ்வளோ பெருசாக வந்திருக்காங்க. இனிமேல் வந்து அண்ணன் வந்துட்டு வர பேருக்கு இப்போ அந்த அதெல்லாம் செகண்ட் தேர்டுக்கு போயிடும். ஃபர்ஸ்ட் நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான் முதல்ல வரும்.
இப்போ வந்து தமிழக வெற்றிக்காக விஜய் வந்து பேசப்பட்டாலும் தேர்தல் நேரங்கள்ல எல்லாரும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாரும் பிரச்சாரம் பண்ணும்போது விஜய் அந்த அளவுக்கு வர இது பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இப்போது பிரச்சாரம் பண்ணாதான் பண்ணாத ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்குது, இந்த மாதிரி கொள்கைகள்லாம் எங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரியான எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ஃபீல்டுன்னு வந்ததுனால அவர் எல்லாருக்குமே தெரியும், பிரச்சனை பண்ண அவசியமே கிடையாது. மக்களோட குறை நிறைகளை தீர்த்தாலே அதுதான் ஒரு பிரச்சாரம்ன்றது. இப்போ இது நாங்கள் பிரச்சாரமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பொதுக்கூட்டன்றது மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் வந்த பிறகு தான் பொதுக்கூட்டம் கூட்டுவாங்க. நாங்கள் பொதுக்கூட்டம் கூட்டுறதே மக்களோட குறை நிறைகளை கேட்க தான். ஏன்னா இந்த பொதுக்கூட்டம் அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் யோசிச்சிருக்கோம். அந்த மாதிரி தான் பொதுக்கூட்டங்களை யோசிச்சு இப்போ இந்த மாதிரி பொதுக்கூட்டம் வச்சு எழுபது வருஷமாக இருந்தானே அறுபது வருஷமாக இருந்தானே வந்தால் ஆள போகிறது நம்ம கட்சி தான்.
திமுக நிறைய திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கு. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் திட்டமா இருக்கட்டும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் இருக்கு. அதனால மக்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற போல பேசுறாங்க.
இல்லை, இப்போ அந்த திட்டங்களை வரவேற்கப்பட்டதான். ஏன்னா இல்லாதவங்களுக்கு அது வரவேற்கப்பட்டது ஒரு திட்டம், இருக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு வரவேற்கப்படாத ஒரு திட்டம். ஏன்னா இப்போ பேருந்து ஃப்ரீயாக ஓட்டவங்களுக்கு யாருன்னா வயசானவங்க, ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுக்கு தான் இது பெனிஃபிட்டே தவிர ஏற்கனவே இருக்கிறவங்களாம் வந்து எதுக்கு ஓசி பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் தான் போய் கொண்டு இருக்குது. ஸோ அதனால் இல்லாதவங்க அப்படின்றவங்களுக்கு தான் அந்த இதுன்றப்போ இல்லாதவங்க ஆனதுக்கு காரணம் யார்? திமுக தான். இப்போ இல்லாதவங்களே இல்லாங்க எல்லாமே சமமாக இருந்தால் எதுக்கு ஃப்ரீ பஸ்ஸு? மக்கள் மைண்டில் அந்த ஃப்ரீ எல்லாம் திணிச்சு அவங்க சைடில் கொண்டு வராங்க. ஏன்னா பஸ்ஸில் ஒரு ஒரு தடவையும் போகிறப்பையும் இது திமுக ஃப்ரீ பஸ்ஸு, திமுக ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லிட்டு மக்கள் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள இந்த மாதிரி ஒரு சொசைட்டிகளை தள்ள பார்க்குறாங்க. ஸோ அதனால் இந்த விமர்சனங்கள்லாம் இதெல்லாம் வந்து நாங்கள் வரவேற்கத்தக்கப்பட்டது கிடையவே கிடையாது. ஏற்கனவே ஒரு போராட்டத்தில் ஒரு லேடி வந்து சொல்லியிருப்பாங்க, நோ ஃப்ரீ பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஏழை எளிய மக்களுக்கு என்ன சேரமோ அதை சேர்ந்தா எங்களுக்கு இந்த ஃப்ரீயான இது தேவையே கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு அத்தியா அத்தியாவசியான பொருள் கரெக்டாக இருந்தாலே எங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ எதுவுமே தேவைப்படாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்டான என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஒரு சில பேர் இல்லாதவங்களுக்கு அது ரீச் ஆகிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குது, அவ்வளோதான்.
காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, இதை போல உரிமை பிரச்சனைக்கு விஜய் துணையா நிற்பாரா?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ விமானம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை நாங்கள் நிற்க மாட்டோமா? பட் இது நிற்கிற இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து நிற்கிறதுக்கான டைம் கிடையாது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இப்போ நிறைய அந்த எஸ்ஐஆர் பற்றி ரொம்ப இஷ்யூவாக போயிட்டுருக்கு.
பட் இந்த மாதிரியான இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஏற்கனவே கட்சியில் வராதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்க கழகத்தில் நிறைய போராட்டங்கள் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்களை மட்டும் நாங்கள் எப்படி ஒரு சாதாரணமாக விட்டுற முடியும்? ஸோ அதுக்கும் நாங்கள் போராடுவோம். அதுக்கான நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடி தான் இருப்போம்.
தமிழர் உரிமை பிரச்சனை, தமிழ் மொழி கலாச்சாரத்தை பாதுகாப்பாரா விஜய்?
ஆ கண்டிப்பாக. ஏன்னா தமிழ் மொழியே உ- உலகத்திலே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்கள் வேணால் கூகுளில் போய் டைப் பண்ணி பார்த்தா தெரியும். ஓல்டஸ்ட்ல ஓல்டு லாங்குவேஜ் வந்து பார்த்தா தமிழ் தான். ஸோ அதை காக்காமல் நாங்கள் வேறு என்னதை காப்போம் சொல்லுங்கள்? அது என் தலைவர் அதெல்லாம் முக்கியமாக எடுத்துப்பார். இது எந்த விஷயம் நம்ம தமிழர்களுக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் முக்கியமாக எடுத்துப்பார்.
இதை பற்றிலாம் விஜய்க்கு தெரியுமான்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க.
ஏங்க, விஜயோட தொண்டர்கள், நாங்கள் நிர்வாகிகளுக்கு எங்களுக்கே தெரியுதுன்னா அப்போ தலைவருக்கு தெரிஞ்சிருக்காதா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியும். அரசியல் தெரியாதெல்லாம் யாருமே கிடையாது. அதை நாங்கள் எடுத்துக்க மாட்டோன்றோம். எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து பார்த்தா அரசியல் கையில் எடுத்துக்க மாட்டேன்றோம். ஸோ தலைவருக்கு எல்லாமே தெரியும். அப்படியே தெரியலனா கூட நாங்கள் நிர்வாகிகள் எதுக்கு இருக்கோம்? ஸோ எங்கள் மூலமாகவும் தலைவருக்கு தெரிவிப்போம்.
உங்கள் தொகுதியில் எப்படிண்ணே இருக்கு?
எங்கள் தொகுதியில் இப்போது நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த ரீசனாக இந்த எஸ்ஐஆர் இஷ்யூக்கு மட்டும்தான் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஓட்டு உரிமையை நாங்கள் காப்பாற்றணுன்றதுக்காக. ஸோ எங்களது மட்டும் இல்லாமல் எங்களோட சுற்றி உள்ள எல்லா பகுதியிலும் ஓட்டு உரிமையை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் மக்களோட மக்களாக சேர்ந்து இப்போ ஃபார்ம்ஸ்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
வாக்கு வா- வெற்றி பெறுவீங்களா?
ஆ கண்டிப்பாக. நீங்கள் கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா இப்போது பத்தொம்பது பர்சன்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ஏற்கனவே எடுத்தது. இன்னும் எலெக்ஷன் டேட் கிட்ட வர வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே ஆல்ரெடி ஆண்டவங்க. ஸோ இனிமேல் வரவங்களுக்கு வாக்கு சதவீதம் வந்து பார்த்தா இப்போ பத்தொம்பது பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அது சேஞ்ச் ஆகிடும்.
கட்சி நிர்வாகிகளை மக்கள் எப்படி பார்க்குறாங்க இப்போ கரூர் பிரச்சனைக்கு அப்புறம்?
இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம கட்சி நிர்வாகி அப்படின்றத விட நம்ம கூட இருக்கிற அண்ணன் தம்பியா போல இப்போ ஃபேமிலியில் ஒருத்தராக பார்க்குறாங்க. அப்படி பார்த்ததுனால தான் எந்த ஒரு விஷயமே தலைமையிலேருந்து சொல்கிறது கிடையாது. நீங்கள் போய் ஃபுட்டு ஃபுட்டு வந்து கொடுங்க, இல்லாதவங்களுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி தலைமையிலேருந்து சொல்கிறதே கிடையாது. ஆனால் மக்கள் அவங்க இடத்துல என்ன பிரச்சனை தெரிஞ்சு அது அவங்களே போய் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ நிறைய வந்து வண்டிகளை வந்து பார்த்தா ஸ்டிக்கர்ஸ்லாம் ஓட்டின்னு போய் ஃபுட் ஃபுட் கொடுக்குறாங்க. நிறைய இடத்துங்களை உணவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து தலைமைகளை சொல்லாதது தான். ஸோ அது இந்த நாங்கள் நல்லது பண்ணுறது பார்த்தே வந்து பார்த்தா நிறைய மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர எங்களை எந்த விமர்சனம் பண்ணது கிடையாது.